பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எனக்கு போடுங்க. ஆன்மீக தகவல்கள் அதிகமாக வரும். அதே மாதிரி ஆன்மீக தகவல்கள் நீங்களும் எனக்கு பதிவிடுங்க. நாளைக்கு ஜனவரி முப்பது வெள்ளிக்கிழமை, மூணாவது வெள்ளி, தை வெள்ளி. இந்த தை வெள்ளி அன்னைக்கு பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு இப்போ பார்ப்போம். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ராசி பலன்கள் வரும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய நான் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாளைக்கு பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். மேஷத்துக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பக்தி, ரிஷபத்துக்கு அமைதி, மிதுனத்துக்கு சிரமம், கடகத்துக்கு திறமை, சிம்மத்துக்கு களிப்பு, கன்னிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சோர்வு, விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு ஊக்கம், மகர ராசிக்கு அலைச்சல், கும்ப ராசிக்கு சினம், மீன ராசிக்கு எதிர்ப்பு. பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்கள் இது நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி நாளைக்கு முக்கியமான ஒரு நாளுங்க வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை. அதுவும் இல்லாமல் வளர்பிறையில் வர்ற மூணாவது வெள்ளிக்கிழமை. நாளைக்கு பிரதோஷம் வேறு, சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான நாளும் நாளைக்கு சேர்ந்து வருது. அந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சந்திராஷ்டமம் எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுசம், அனுச நட்சத்திரத்துக்கு நாளைக்கு வந்து சந்திராஷ்டமம். அதே மாதிரி நாளைக்கு நல்ல நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஒம்பதரை டு பத்தரை நல்ல நேரம், மாலையில் நாலரை டு ஆறரை நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காலையில், அதாவது மதியம்தான், ரெண்டு டு மூணு கௌரி நல்ல நேரம் நல்லா இருக்குது. மாலையில் ஆறரை டு ஏழரை. ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு. யமகண்டம் மூணு டு நாலரைங்க. இடையில கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல, உடம்பு சரியில்லை, பல பிரச்சனைகளால். இப்போ தொடர்ந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், பாருங்கள். உங்களோட கருத்துக்களை வெளியிடுங்க. ஆன்மீக தகவல்களை தான் நான் போட்டுட்ருக்கேன். ஆன்மீக அன்பர்கள் வந்து எனக்கு அது சம்மந்தப்பட்ட கமெண்ட்டுகள் இருந்தால் நீங்கள் எனக்கு பதிவிடுங்க. இன்னும் லைவில் யாரும் வரலன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை யார் யார் லைக் பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வர்ற பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைப்பூசம், முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான நாளான தைப்பூசம் வருது. அதோட வீடியோ வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் நான் வந்து லைவ் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயும் வேணும். அதுமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுப்பேன். அதேமாதிரி ஆன்மீக தகவல்கள் எனக்கு தெரிஞ்ச அளவு நான் உங்களுக்கு கொடுத்துட்டே தாங்க இருப்பேன். அதேமாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை, ஆன்மீக தகவல்களை எனக்கு நீங்கள் பதிவிடுங்க. பிரதோஷ நாளில் வெள்ளிக்கிழமை எல்லாம் சேர்ந்து வர்றதுனால சிவபெருமானையும் அம்பாளையும் சேர்த்து வழிபடுறது மிகச்சிறப்புங்க. முடிஞ்சவங்க கண்டிப்பாக பிரதோஷ வழிபாட்டுக்கு கோயிலுக்கு போங்க. முடியாதவங்க அதை உங்களை வருத்திக்கிட்டுலாம் விரதம் இருக்கணும்ல, நீங்கள் வீட்டிலையே வந்து சிவபெருமான வழிபாடு செய்யலாம். ஒரு பால் காய்ச்சி வச்சு கூட நீங்கள் விரதம் பண்ணலாம். பட்னியாக இருந்து விரதம்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அதனால முழு மனதோட எந்த கடவுளை நம்ம வழிபட்டாலும் முழு மனதோடு நம்ம வழிபடும் பொழுது அதுக்கு தகுந்த சௌ சௌரியங்களும் சௌபாக்கியங்களும் நமக்கு கண்டிப்பாக ஆண்டவன் நமக்கு கொடுப்பாரு. தினமும் ராசி பலன், நாளைய ராசி பலன் இன்னைக்கு கரெக்டாக சொல்லுவேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த தை மாதத்தில் வர்ற வெள்ளிக்கிழமையில நம்ம வீட்டு தெய்வத்துக்கு, இறந்து போனவங்களுக்கு, அம்பாளுக்கு இது மாதிரி நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றது வழக்கம். அதை வந்து அந்த தை வளர்பிறையில் நம்ம செய்கிறது ரொம்பவே விசேஷங்க. அதனால முடிஞ்சவங்க கண்டிப்பாக நாளை அந்த தை மூணாவது வெள்ளியை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வந்து அம்பாளோட அருளும் நம்மளோட மூதாதையர்கள் அருளும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும்.
சிவபெருமான் அன்னைக்கு பிரதோஷனால சிவபெருமானோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். அதனால நீங்கள் நாளைக்கு வந்து அந்த விரதத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், சாமி கும்பிடுங்க. நம்ம வந்து ஒரு பக்தியாக மனசு உருகி ஒன்று நம்ம செய்யும் பொழுது அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் முழு மனதோடு இறைவன்ட்ட உங்களோட கஷ்டங்கள், உங்களோட வேதனைகள் எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில் அதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். முடிஞ்ச அளவு என்னோட வந்து பெஸ்ட்டை நான் கொடுக்குறேன். ஆன்மீக தகவல்கள் என்னால் எவ்வளோ தகவல்கள் கொடுக்க முடியுமோ அந்த அளவு நான் கொடுக்குறேங்க. வேலை பளுவில் எனக்கு அதிகம் ஆன்மீக தகவல் பற்றி போட முடியல. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டுட்ருக்கேன். உங்களோட ஆதரவை கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஆன்மீக தகவல்கள் தெரியுதோ அதை கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அதுக்கு பதில் கண்டிப்பாக போடுவேன். முடிந்த அளவு நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடிந்த அளவு சுமங்கலி பெண்களுக்கு பெண்கள் வந்து ஒரு நாலஞ்சு பேருக்காவது உங்களால் முடிஞ்ச ஒரு தானத்தை பண்ணுங்க. அதாவது ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுக்கறது, மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது, அது மாதிரி கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா கூட நிறைய பெண்கள் அங்கே வருவாங்க. அவங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஒரு வளையல் வாங்கி குறைச்சல ஒரு ரெண்டு டஜன் வளையல் வாங்கி கூட ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அப்படி கொடுக்கலாங்க. கண்டிப்பாக அது மாதிரி கொடுக்கறதுனால நமக்கு மாங்கல்ய பலம் வந்து அதிகப்படுங்க. ஆண்டவன் அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கணவரோட ஆயுள் நீடிக்கும். அதனால நம்ம எவ்வளோ எவ்வளோ சாமி பக்தியாக இருக்கோமோ, மனசுருகி சாமி வேண்டுறோமோ கண்டிப்பாக அதுக்கு பலன் இருக்குது. Hi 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 bro. Shweta hi.
இந்த தை மாதம் முழுவதும் பார்த்திங்கனாக்கா, தை மாதம் ஒன்றும் இல்லை, முருகப்பெருமானுக்கு அதிகமான விசேஷங்கள் இருக்குது. அதுவும் தை மாதத்தில் பார்த்திங்கன்னா சஷ்டி, வந்து தை கார்த்திகை, தைப்பூசம், முருகப்பெருமானுக்கு வந்து இந்த தை மாதத்தில் நிறைய ஒரு விசேஷங்கள் இருக்குங்க. அதனால் அந்த தை மாதம் வந்து ஒரு மிக முக்கியமான நாள். அந்த உத்தராயண இதில் பிறக்கிற இந்த தை மாதத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில, மூணாவது வெள்ளிக்கிழமை நீங்கள் உங்களால் சாமி கும்பிட முடியலன்னா அடுத்து வர்ற வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த வீட்டு தெய்வத்தை கும்பிட்றத மிஸ் பண்ணிடாமல் கும்பிட்டுருங்க. என்னோட சகோதரிகள் வந்து இன்னைக்கு என்ன சமையல் பண்ணீங்க, நாளைக்கு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக டைம் இருந்தால் என்னோட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நானும் உங்களோட ஷேர் பண்ணுவேன். நம்ம எவ்வளவு கவலைகள் இருந்தாலுங்க, ஒன்று குழந்தைங்க மூஞ்ச பார்த்தாக்க நமக்கு கவலையெல்லாம் கண்டிப்பாக பறந்து போயிடும். அதே மாதிரி கோயிலுக்கு போய் நம்ம கடவுளை வழிபட்டோம், அங்கே போனோம்னாவே நம்மளோட துன்பங்கள்லாம் பறந்து நம்ம ஒரு புத்துணர்ச்சியாக நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. நம்மளோட துன்பங்கள்லாம் பறந்து போன மாதிரி இருக்கும், மனசு லேசான மாதிரி இருக்கும். அதுக்காகவே இறை வழிபாடு அவசியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது உண்மை தானே. நம்மளும் அதை வந்து அனுபவிச்சு பார்த்த நம்ம தானே. கோயிலுக்கு போகிறது, நம்ம சாமி கும்பிட்றது, அதே மாதிரி வீட்டில் மனம் உருகி நம்ம கடவுளோட மந்திரத்தை வந்து நம்ம பாராயணம் செய்கிறது எல்லாமே வந்து நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். நம்ம ஏதாவது வேறு யோசனை, ஏதாவது தேவையில்லாத யோசனை பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாக்கா இது மாதிரி நம்ம கடவுள்கிட்ட வந்து நம்மளோட இதை அர்ப்பணிச்சிட்டோம்னா நமக்கு மனசு வந்து லேசாகிடும், கவலைகள்லாம் மறந்துடுவோம் நம்ம. உண்மை தானே அது? உண்மைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வருஷம் நிறைய குளிர் இருக்குங்க. குளிர் காலத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய சளி பிடிச்சிச்சுனாக்கா சீக்கிரம் போகவே மாட்டேங்குது. இப்போ முன்னாடியெல்லாம் உடனே போயிட்டு இப்போ என்னன்னு தெரியல, அதிக பனியாக எதனாலன்னு தெரில. ஏன்னா காலம் தவறி மழையும் பெ பெஞ்சிட்டுச்சு, ரெண்டு நாளுக்கு மழையும் பெஞ்சுது. அதனால் அதிகமாக சளி பிடிக்குது. அதனால் நீங்கள் டாக்டர்கிட்ட காமிக்கிறபடி காமிச்சிட்டு பிள்ளைங்களுக்காகட்டும் உங்களுக்காகட்டும் இந்த வீட்டு வைத்தியமாகவே கொஞ்சம் எடுத்துக்குங்க. வந்து இந்த ஓமவல்லி இலை, துளசி இலை, வெத்தலை இதெல்லாம் நல்லா கொதிக்க வச்சு, சித்தரத்தை, மிளகு இதெல்லாம் நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கப்ப கொஞ்சம் தேன் கலந்து, தேவைப்பட்டால் தேன் கலந்து குடிக்கலாம், தேவையில்லைனாக்கா பெரியவங்களுக்கு தேவையில்லை, குடிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த சளி பிரச்சனையெல்லாம் போயிடுங்க. சளி இல்லைன்னா கூட பர்மனெண்ட்டாக சளி இருக்குது, போகவே மாட்டேங்குது, மழை காலம் வந்தால் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் டெய்லியுமே எடுத்துக்கலாம். சளி பிடிச்சாதான் இல்லை, சாதாரணமாக இருக்கும்போதே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஒரு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ஸ்வீட்ஸ் அது இது வாங்கி கொடுப்போம். அதே அப்போ இந்த கடல மிட்டாயி, நடக்கடலை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சத்தானது பிள்ளைங்க. இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றதே கிடையாது. அதெல்லாம் அதனால் எப்பயாவது இதையும் கொஞ்சம் வாங்கி கொடுத்து, பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து கொஞ்சம் வாங்கி கொடுத்து அவங்களையும் பழக்கப்படுத்துங்க. பேரிச்சம்பழம் சாப்பிடணும், அதில் வந்து நிறைய அயன் சத்தெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இப்போ பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் வந்து பழக்கப்படுத்துங்க கண்டிப்பாக. இதெல்லாம் ஒரு நல்ல பழக்க வழக்கம், உடம்புக்கும் நல்ல ஒரு ஹெல்த்து. அதனால வந்து இதெல்லாம் நீங்கள் பழக்கப்படுத்திட்டு வாங்க. அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசி இருக்குல்ல, அதை வந்து நல்லா களைஞ்சிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சிட்டு காய வச்சு நல்லா மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி வச்சுக்கலாம், இல்லை மிக்சியில் கூட அரைச்சி நல்லா நைஸாக வச்சுட்டு அப்பப்போ கஞ்சி வச்சு வெல்லம் சேர்த்தோ இல்லை உப்பு சேர்த்தோ நீங்கள் கஞ்சி வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா உடம்பு ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப சத்து உடம்புக்கு வந்து. நம்ம கேவுரு இதெல்லாம் சத்துணை இதெல்லாம் சேர்க்க சேர்க்குறோம் இல்லையா, அது மாதிரி இந்த கருப்பு கவுனி அரிசியும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹெல்த்து ரொம்ப நல்ல ஹெல்த்தாக இருக்கும். நாற்பது வயசு ஆனிச்சுனாலே இப்போ பெண்களுக்கு வந்து முட்டி வலி, கால் வலி, கை வலி இதெல்லாம் வருது இல்லையா? அது மாதிரி டயத்தில் இது வந்து நீங்கள் டெய்லி ஒரு டம்ளர் கஞ்சா வச்சு எடுத்துக்கும் பொழுது ரொம்ப உடம்புக்கு வந்து ஒரு ஹெல்த்தாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும் உடம்புக்கு. நம்ம யார் தயமும் இல்லாமல் பிற்காலத்தில் எழுந்திரிச்சு நடக்கிறதுக்கு, ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு வரத்துக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ஒரு நல்லது.
நன்றி. நாளைய live ல பார்க்கலாம். இன்டம்.